இந்த இனிய மாலை பொழுதில் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி, வணக்கம். தென்றலின் இனிமையும் தேனின் சுவையும் செந்தமிழின் இனிமையும் கொண்ட தலைமை கவிக்கு எனது வணக்கம். அடுத்ததாக எனது கவிதை தொடக்கம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். அருந்தமிழே, பெருந்தமிழே, முத்தமிழே, இறவா புகழ் கொண்ட இயங்கியல் தமிழே, நற்றிணை தந்த நற்றமிழே, நாலடியார் தந்த ஏற்றமிழே, அன்னை தமிழே, என்னை தந்த தமிழே, இலக்கியம் படைத்த தமிழே, இதயம் வென்ற தமிழே, என்னுள் கரைந்தவளே, உணர்வில் உறைந்தவளே, கலைநயம் கண்டவளே, காவியம் கொண்டவளே, இமயம் போல் சிறந்தவளே, உதயம் போல் உயர்ந்தவளே, தாயே தமிழே வணக்கம். மொழிக்கெல்லாம் ஆதி மூலம், படைப்பு இலக்கியம் தந்த கருவூலம். அகத்தியர், கம்பர், வள்ளுவர், இளங்கோ, பாரதி, பாவேந்தர் வார்த்தெடுத்த வல்லாண்மை, அகிலத்தையும் கவர்ந்தெழுத்த பேராளுமை. லெமுரியா கண்டத்தில் தோன்றிய தமிழினம் உலகத்தின் பேரினம். தமிழை சுவாசித்து தமிழை நேசித்து வாழ். அந்நிய மொழி பிடியிலிருந்து விலகிக் கொள். படையெடுப்புகளால் வீழாத வீரிய மொழி, தன்னகரில்லா உயர்மொழி. சரித்திரம் படைத்த சகாப்தம், தாய் தமிழே நமது ஏகாந்தம். தமிழனாக தலைநிமிர், தமிழுக்கு நிகர் வேறொன்றுமில்லை என உணர். பேரினத்தின் அடையாளம் முத்தமிழ் கொஞ்சும் பூபாலம். தரணியெங்கும் பரணி பாடும் பைந்தமிழ், மாந்தர் குலத்தை மகிழ்வித்த பிள்ளைத்தமிழ். அகநானூறு, புறநானூறு, காதல், கொடை, மானம், வீரம், அறிவு தந்த வரலாறு. சங்கம் வளர்த்து தமிழ் உயிர் வளர்த்த தமிழ் இனத்தின் அங்கம். தொல்காப்பியம் எம் இனத்தின் இதிகாசம். தமிழ் மொழியே மானுடத்தின் பொக்கிஷம். அறநெறி, சொல்நெறி, நன்னெறி தந்த தமிழ் மொழி உலவும் கணிப்பொறி. மானுடத்தின் பொக்கிஷம், அறநெறி, சொல்லிய நன்னெறி, தமிழ் மொழி உலவும் கணிப்பொறி.
தாய் தமிழே எங்களின் சிம்மாசனம், உன்னால் எங்களுக்கு அரியாசனம். உலக மாந்தனின் முதல்வன் அவனே முத்தமிழன். ஐம்பூதங்களை கடந்து நின்றது தமிழ், பேரிலக்கியங்களால் வென்றது தமிழ். உரத்த சிந்தனை கொள், அவையாவும் தமிழே என உரக்க சொல். எத்தனை மொழியாயினும் அத்தனையும் தமிழுக்கு ஈடாகுமோ? நாம் இருக்குவரை தமிழ்தான் ஆளுமே. பிரபஞ்சத்தின் மொழி மூலம் தமிழின் தீராக்களம். மூத்த மொழி, மனதில் பூத்த மொழி, கருத்தியல் களஞ்சியம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், காலத்தின் அவசியம். மனிதகுலம் செழித்தோங்க தமிழ் தந்தது ஆக்கம், அதுவே உலகளாவிய தாக்கம். தரைக்கடையில் தமிழ், பூக்கடையில் தமிழ், ஆட்சி மொழியில் தமிழ், காட்சி மொழியில் தமிழ், அறமன்ற மொழி தமிழ், அறநெறி மொழி தமிழ், இணையத்தில் தமிழ், இதயத்தில் தமிழ், பெயர் பலகையில் தமிழ். தமிழ் தமிழா, தமிழால் ஒன்றுபடு, தமிழால் வென்றுவிடு, தமிழோடு இணங்கு, தமிழால் ஓங்கு, உயிர் மூச்சும் பேச்சும் தமிழ் என்று வணங்கு. நன்றி, வணக்கம். திருச்சியிலிருந்து VAZHAIYUR GUNA. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.